வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகங்க. அதாவது எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து இருபத்தொன்பது வயசை பூர்த்தி பண்றீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, அதாவது தேய்பிற திரையோதசி திதியில நீங்கள் பிறக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது மேசராசி சந்திராசிரமமா அமையுங்க. சரிங்களா? பூசா நாட்டா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூர நட்சத்திர சிம்ம ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? நீங்க பிறக்கும் போதே ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்ததுனால சந்திரனோட தசாபுத்தியே நீங்க பிறப்பு காலத்துல அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் ராகு தசை பதினெட்டு வருஷம் தசாபுத்தி நடத்தியிருப்பாங்க. ஒவ்வொரு சிலருக்கு ராகு தசையும் அடுத்து மேலும் சிலருக்கு குரு தசையும் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. குரு பதினாறு வருஷம் தசாபுத்தி நடத்துவார். அப்படி பார்க்கும்போது இப்ப குரு தசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரிஷப லக்கணம், துலாம் லக்கணம் இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. குடும்ப சண்டை பிரச்சனை பிரிவுலையோ இல்லை கடன் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலையோ மாட்டக்கூடிய அமைப்பும். இதுவே ராகு தசை தான் நடக்குது அப்படின்னு சொன்னா அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ராகு கேது தோஷம் இருந்தால் அவங்க அந்த லக்கணத்துக்காரங்க பாதிப்பாங்க அப்படிங்கிற கணக்கு தான். அப்படின்னு பார்க்கும்போது கும்ப லக்கணம், மீன லக்கணமும், அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், இந்த நாலு லக்கணமும் எக்ஸ்ட்ரா பாதிப்பாங்க, பாதிச்சிருப்பாங்க இல்லைனாலும் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். சரிங்களா? அது ஒன்று வெளியூரோ வெளிநாடோ போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, பூர்வீகத்தில் இருக்க முடியாத சூழ்நிலை, அதனால வெளியில தள்ளி போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதே நாடி முறைப்படி அவங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா என்னன்னு கேட்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்காரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரியான கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரன், எதுலையுமே திருப்தி அடையாதவன் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? கண்ணுல இடதுகண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும், செரிமான கோளாறு பிரச்சனையும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. மனைவி அழகுக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி, ஒரே நேரத்தில் ஆயிரம் யோசனை பண்ணி உங்களை போட்டு வதப்பா அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? தலக்கணம் எப்பயுமே அதிகம். அவங்க சொல்றதுக்கு ஆமா சாமி போட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர், மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்றது வைக்கிறது எல்லாமே. சரிங்களா? தொழிலில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஞானம் தான் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பல தொழில் பார்க்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வருங்க. நூல் துணி சம்பந்தப்பட்டதோ இல்லை கயிறு நூல் சம்பந்தப்பட்டதோ எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த குறைபாடு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. இதே பெண் பிள்ளைகளாக இருந்ததுன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பீரியட் சம்பந்தப்பட்டது, அவங்களுக்கும் முதுகு தண்டுவட பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. கணவன் ஒன்று நோயாளி இல்லைன்னா குடிகாரனாக இருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் எழுதிட்டு போயிடும். கொஞ்சம் கவனமாக இருப்பேன். நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர் தான். நீங்கள் துணி சம்பந்தப்பட்டது, நூல் சம்பந்தப்பட்ட வேலையை செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதுவும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அழகுக்கு சொந்தக்காரி தான், அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. சில சமயம் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்கள் கணவன் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிறதையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதுவே கோச்சாரப்படி எங்களுக்கு சுப பலன்கள் எதுவும் உண்டா அப்படின்னா, போன வருஷம் ஒரு யோகத்தை கொடுத்துருக்கோம், இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கொள்ளுடன். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. சில பேர்த்துக்கு அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அப்பாவும் பையனும் ஒரே வீட்டில் இருந்ததுன்னா அப்பாவோட சம்பாத்தியம் பயன்படாது, இல்லைன்னா பையனோட சம்பாத்தியம் பயன்படாது அப்படிங்கிறதையும் கொடுக்குங்க. வெளியூரோ வெளிநாடோ போனாங்கன்னா நல்லா பிழைக்கக்கூடிய அமைப்பை நல்லா ஏற்படுத்துங்க. சரிங்களா? மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா ஆணுறு ஆணுறுப்புல விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இதனால நாளைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கலை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் பொண்டாட்டி ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் சில சமயம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் சரியான கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரன், அதனால நீங்களும் போனா போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அதுதான் கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் முப்பது வயசுக்கு மேலே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குங்க. சரிங்களா? மேலும் ஜோதிட ரீதியாக மேலே தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். இப்போ கோச்சாரப்படி நமக்கு எதுவும் சுப பலன்கள் உண்டா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சித்திரைக்கு மேலே அருமையான பலன்கள் உண்டு. திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமணமும், சில பெண்களுக்கு திருமணமே ஆகாமல் இருந்ததுனால அவங்களுக்கும் அதை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. அது வர சித்திரைக்கு மேலே தான் இருக்குங்கிறத சொல்லிட்டு, மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் வேணுங்கிற தகவலை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்களுடன் முனியாண்டி. வணக்கம்.